பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். சரி, இந்த நாளில் கூட ஒரு வசனத்தை உங்களுக்காக காண்பித்து கொடுக்குறேன். இந்த புதிய நாளில் புதிய ஆசீர்வாதங்களை நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. அந்த வசனத்தை காண்பிக்கிட்டா எல்லாருக்குமே தெரிந்த வசனம் தான். யோபு 23வது அதிகாரம் 10வது வசனம். நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று. பொன்னாக விளங்குவேன், நான் பொன்னாக விளங்குவேன். பொண்ணுன்னா என்ன? தங்கங்க. தங்க மாதிரி ஏசப்பா நம்மளை மாற்ற போறோமா? தங்க மாதிரி தக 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 தகன்னு மின்ன போறோம். என்ன பிரதர், நீ ஏன் கருப்பாகிற, நீ தங்க மாதிரி மின்ன போறியா? கிடையாது. தங்கம் மாதிரினா தங்கம் எந்த அளவுக்கு ஒரு வேல்யூவா மாறி இருக்கு, அது போல நம்ம வேல்யூவா இந்த உலகத்துல இருக்க ஜனங்களுக்கு ஏசப்பா இன்னைக்கு மாற்ற போறாராமா. நம்ம விசேஷமானவங்க, ரொம்ப வேல்யூவான பர்சன்ஸ் நம்ம எல்லாருமே. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஏசப்பா தானே சொல்றாரு, மனுஷங்களை மட்டும் இந்த உலகத்துல கடைசியா தானே ஏசப்பா படைச்சாரு. அதை படைச்சிட்டு தானே ஆண்டவர் ரெஸ்ட் எடுத்தாரு. அப்போ நம்மளை படைச்சதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கு. நம்மளை படைக்கும் போதே அவருடைய சாயல தான் படைச்சுக்கிறாரு. அவருடைய தோற்றம் தான் நம்ம கிட்ட இருக்கு. அப்போ நம்ம எவ்வளோ விசேஷமான நம் பிள்ளைங்க நம்ம எல்லாருமே. அப்படி இருக்கும்போது நம்ம ஏசப்பாவுடைய சாயல இருக்க நம்ம எல்லாருமே நம்ம ஏசப்பா போல வாழணும் தானே ஏசப்பா விரும்புறாரு. இன்னைக்கு நம்ம ஏசப்பா போலயா வாழ்றோம்? கிடையாது தானே. உலகத்துல நமக்கு பிடிச்சபடி வாழவும் முடியல, ஏசப்பாவுக்கு பிடிச்சபடி வாழ முடியல. நான் ஏன் வாழ்றேன்னு எனக்கே தெரியல, அப்படி தானே இருக்கீங்க. அப்படி இருந்தீங்கன்னா இந்த வசனத்தை கொஞ்சம் தியானிக்கிறேன், நல்லா கேளுங்க. உற்சாகத்தோட பலனோட ஏசப்புடைய ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. மறுபடியும் வாசிக்கிறேன். நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் என்று சொல்லப்பட்டிருக்கு. நான் போற வழியை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாராமா. அறியுது அப்படின்னா, நான் ஒரு வழியில போயிட்டு இருக்கேன்ப்பா, நான் ஒரு ரோட்ல போறேன். அந்த ரோட்ல கல் இருக்கும், மேடு இருக்கும், ஸ்பீடு பிரேக் இருக்கும், தூசு இருக்கும், மரம் இருக்கும், நிறைய இருக்கும். அந்த வழி எல்லாமே எனக்கு தெரியுமான்னு கேட்டா, நான் டெய்லியும் ஒரே ரூட்ல நான் போறேன் அப்படின்னா அந்த ரூட்ல எனக்கு தெரியும். புதுசா நான் ஒரு ரூட்ல போனா நமக்கு தெரியாது. அப்படி புதுசா ஒரு ரூட்ல போனாலும் சரி, நம்ம டெய்லியும் ஒரு ரூட்ல போனாலும் சரி, எல்லா ரூட்டையுமே ஏசப்பா என்ன பண்ண அறிஞ்சுக்கிறாருன்னு சொல்றாரு. அப்போ அறிஞ்சுக்கிறாரு அப்படின்னா நம்ம போற பாதையை ஏசப்பா அறிஞ்சதுக்கான நோக்கமே நமக்கு முன்னாடி போய் கோணலானவைகளை செவ்வையாக மாத்துறதுக்காக தான். அப்ப நம்ம லைஃப்ல நம்ம எடுக்கிற எல்லா முயற்சிகளுமே நம்ம எல்லாமே சக்சஸ் பார்ப்போமான்னு கேட்டா, ஒரு சில பேர் பார்ப்போம், நிறைய பேர் சக்ஸஸ் பார்க்க மாட்டோம். நானும் நிறைய மினிஸ்ட்ரி பண்ணுறேன், சண்டே கிளாஸ் மினிஸ்ட்ரி பண்ணுறேன், நிறைய மீட்டிங்க்கு ட்ரை பண்ணுறேன், அந்த மினிஸ்ட்ரி பண்ணுறேன், நிறைய வீட்டு ஜெபங்கள் ட்ரை பண்ணுறேன், நிறைய இடங்கள் போகிறேன். எவ்வளோ முயற்சிகள் எடுத்தாலும் என் லைஃப்பில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியுதுங்களா? நான் ஒரு பாட்டு கூட பண்ணிட்டேன், அந்த பாட்டை வெளியிடலன்னு பார்த்தா எனக்குன்னு ஊழியத்துக்கு ஒரு அடையாளம் கூட கிடையாது. ஒரு ஊழியத்துக்கு அடையாளம் உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணலான்னு பார்த்தா அந்த அடையாளத்தை கொடுக்கறதுக்கே நிறைய மறுப்பு இருக்குது. அப்போ நம்ம லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய காரியங்கள் இருக்குது. இருந்தாலுமே நான் ஏசப்பாவுடைய கரத்தில் இருக்கிறேன், ஏசப்பா எனக்கான ஒரு ஏற்ற காரியத்தை கொடுப்பாரு அப்படின்னு, நம்மளை வேல்யூவா சீக்கிரமா மாத்துவார் அப்படின்னு, உங்களையே மாத்துவார். நம்ம விசுவாசத்தை நம்ம விட்டுறக்கூடாதுங்க.
நான் ஒன்னே எல்லா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட மனுஷனா பேசல, ஆனா எல்லாமே கொடுக்கறதுக்கு ஏசப்பா வல்லவர் நான் விசுவாசிக்கிறேன். நீங்க விசுவாசிங்களா? கண்டிப்பா கொடுப்பாருங்க. நம்மளை கடந்து வந்த பாதையில எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ பாடுகள் இருந்துச்சு. அதுல இருந்து ஏசப்பா நான் நடத்தி கொண்டு வந்துடல, இனிமேல் நடத்துவாருங்க. நீங்க போற பாதையில நீங்க படிக்கிற படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், குடும்ப காரியமா இருக்கட்டும், கடன் பிரச்சனையா இருக்கட்டும், நீங்க எதிர்பார்க்கிற விஷயமா இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், etcetera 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 anythings நிறைய இருக்கு உங்க லைஃப்ல. அந்த உங்க லைஃப்ல அந்த பர்சன், இந்த பர்சன், நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு. அது எல்லாம் ஓடுறதெல்லாம் நீ ஓடாம கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டா மகனே மகளே, அவர் அதை பார்த்துப்பாராமா. உன்னை சோதிக்கிறாருன்னா, உனக்கு பிரச்சனை வருதுன்னா, உனக்கு போராட்டம் வருதுன்னா, அது நம்ம நல்லதுக்கு தான். நம்மள அதுல இருந்து நம்ம ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளணும் தான் ஏசப்பா நம்ம கிட்ட விரும்புறாருங்க. இன்னைக்கு உங்க லைஃப்ல கூட உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா, சோதனை வருதுன்னா, எல்லாம் நன்மைக்கு, நடப்பதெல்லாம் நன்மைக்குன்னு விசுவாசிங்க. நல்லதே நடக்கும். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைங்க. நீங்க போற பாதையில இன்னைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. ஏன்னா அந்த பாதை ஏசப்பா சீக்கிரமா மாத்த போறாரு. அதை நீங்க விசுவாசிங்க, சீக்கிரமா நடக்க போதுங்க. உங்களுக்காக நான் ப்ரே பண்ணட்டுங்களா? அன்புள்ள தகப்பனே, ஆவியானவரே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த நாள்ல பார்த்து கொண்டிருக்க பிள்ளைகள், குடும்பங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. விசேஷ விதமா இந்த நேரத்துல கூட என் வாழ்க்கையில நான் எதை நோக்கி போய்கொண்டிருக்கேன் எனக்கே தெரியல, எனக்கு பயமா இருக்குன்னு நினைக்கிற கேள்விக்குரிய இருக்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையுடைய எதிர்காலத்தை நீங்க நல்லபடியா மாற்றுங்க, ஆசீர்வதிங்க. தடைகளை, பிரச்சனைகளை, போராட்டங்களை இயேசு கிறிஸ்துவில விடுதலை தாங்க, ஒரு அற்புதம் தாங்க. பிறந்த நாள், திருநாள் கண்டவங்களுக்கு ஒரு நன்மையாய் ஒரு புதிய நாளை நீங்கள் கூட்டி கொடுத்திருக்காங்க. உங்க கொடான கொடி நன்றி தகப்பனே ஏசப்பா. இந்த நேரத்துல கூட விசேஷ விதமா ஆண்டவரே பார்க்கிற பிள்ளைகள் இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல நிறைய பேர் ஜெப குறிப்பு கொடுத்தாங்க. கடன் பிரச்சனை ஒரு விடுதலை கொடுங்க, வியாதியிலிருந்து ஒரு சுகம் கொடுங்க, விசேஷ விதமா படிப்புல ஒரு உயர்வை கொடுங்க, பிசினஸ்ல ஒரு உயர்வை கொடுங்க. என் ஏசப்பா, நீர் குடும்பத்துல இருக்க எல்லா பிரச்சனையும் பாருங்க, கர்ப்பத்தின் கனி தடைகள் எல்லாம் விலகட்டும். கர்த்தராகிய இயேசுவானவர் இன்று ஒரு அற்புதம் நீர் செய்வதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீர் செய்தீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த புதிய நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் அமைய நீர் வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர், உங்களை நிச்சயமாக வழி நடத்துவார். நீங்கள் போகும் பாதையில் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை காண செய்வார். God bless you. Amen.